மகர ராசி அன்பர்கள் 7.5 வருஷம் சனி பகவான் ஆட்டி எடுத்துட்டாரு, கஷ்டப்படுத்தி எடுத்துட்டாரு, வறுத்து எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லலாம். இப்ப சனியே நிறைய நல்லது செய்ய போறாரு, சகாய சனியா இருந்து. அதுக்கும் மேல இந்த ஆறாம் பாவம் அப்படின்றது என்னன்னா ருண ரோக சத்ருஸ்தானம். ஆறாம் பாவத்துல குரு பகவான் போய் உட்கார்னால ருண ரோக சத்ருஸ்தானத்துல ரோக குருவா வந்து உட்கார்றதுனால இந்த மாதிரி பெரிய பெனிஃபிட்ஸ் நிறைய நல்லது கண்டிப்பா நடக்கும். மேல ரோக குருவா இருந்து ஒரு 10ஆம் பாவத்தை பார்க்குறாரு. 10ஆம் பாவம் அப்படின்றது தொழில் ஸ்தானங்க. நிறைய மகர ராசி அன்பர்கள் இந்த ஏழு நாட்டு சனியில தொழிலை விட்டு தூக்கப்பட்டீங்க. வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா வரிசையாக வந்து பாருங்கள், நம்ம இந்த குரு பயிற்சி பலன்கள் தான் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ என்ன ராசியை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா மகர ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். மகர ராசி அன்பர்கள் 7.5 வருஷம் சனி பகவான் ஆட்டி எடுத்துட்டாரு, கஷ்டப்படுத்தி எடுத்துட்டாரு, வறுத்து எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லலாம். இப்போ சனியே நிறைய நல்லது செய்ய போகிறாரு, சகாய சனியாக இருந்து. அதுக்கும் மேலே குருவும் வந்து பாருங்க நிறைய நல்லது செய்ய போறார். எப்படி அப்படின்னா குரு பகவான் ஆறாம் பாவத்துல போய் உட்கார்றார். இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ரோக குரு அப்படின்னு சொல்லுவாங்க. ரோக குரு இந்த ஆறாம் பாவம் அப்படின்றது என்னன்னா ருண ரோக சத்ருஸ்தானம். ஆறாம் பாவத்துல குரு பகவான் போய் உட்கார்னால மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு இருந்த கடன் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாரு. நிறைய வந்து பாருங்க இந்த ஏழு நாட்டு சனியில எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் நிறைய மகரத்துக்கு வந்துச்சு. தசை நல்லா இருந்தவங்க பெருமளவு எஸ்கேப் ஆனாங்க. தசையும் நல்லா இல்லாதவங்க கூட புத்தியும் நல்லா இல்லாதவங்க 100% சாலிடா டார்கெட் பண்ணப்பட்டாங்க சனி பகவானால. உங்க ராசியாதிபனே தான் இருந்தாலும் நான் தயவு தாட்சணம்லாம் பார்க்க மாட்டேன், நான் கெடுக்கணும்னு இருந்தால் சாலிடா எல்லளவும் குறையாம கெடுப்பேன். இதுதான் சனி பகவான். அதனால தான் அவனை நீதிமான் அப்படின்னு சொன்னாங்க. ஆக அவன் ஏற்படுத்தி விட்டுட்டு போன பிரச்சனைகளையும் பஞ்சாயத்துகளையும் இப்போ வந்து நீங்கள் ஓவர்டேக் பண்ணுவீங்க. எப்படி அவனே அதை வந்து ஓவர்டேக் பண்ண போறான் சகாய சனியா வந்து. அதுக்கும் மேலே குரு பகவான் ரோக குருவா இருக்கிறதுனால கடன் பிரச்சனைகள், அந்த ஏழு நாட்டு சனியில வந்த நிறைய கடன் பிரச்சனைகளை இந்த ஒரு வருஷத்துல நீங்க தீர்ப்பீங்க. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய வந்துச்சு பார்த்தீங்களா? எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், டிஸ்க் ப்ரொலாப்ஸ், டிஸ்க் பல்ஜு, கால் அடிபட்டது, ராடு வச்சது, ஆக்சிடென்ட் ஆனது, க்ரீப்பர் வச்சு நடந்தது, இந்த இது வச்சு நடந்தது, இந்த மாதிரி நிறைய சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ், ஒருத்தவங்களை பிடிச்சி நடந்தது, கட்டை வச்சு நடந்தது, இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் அதுலேருந்து நாங்கள் வரலைங்க, முழுசும் வெளியே வெளியே வந்துருவீங்க. இந்த ஒரு வருஷம் முதல்ல எப்படி இருந்தீங்க அதே மாதிரி வந்துருவீங்க, அதை விட இன்னும் சூப்பராக வந்துருவீங்க அப்படின்னு சொல்லலாம். எதிரிகள், நான் ஒன்றுமே பண்ணல, தேவையில்லாமல் எனக்கு எங்கெங்கேருந்து எதிரி முளைச்சானே தெரிலங்க, என்னை வச்சு செஞ்சானுங்க எல்லாம், அவனுங்க எல்லாம் காணாம போயிடுவாங்க. ஆக குரு ருணரோக சத்ருஸ்தானத்துல ரோக குருவா வந்து உட்காரதுனால இந்த மாதிரி பெரிய பெனிஃபிட்ஸ் நிறைய நல்லது கண்டிப்பா நடக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அவரோட பார்வை ரெண்டாம் பாவம் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல குரு பகவான் வந்து உட்கார்றாருங்க. அவரு நல்ல தனப்பிராப்தி, திடீர் தனப்பிராப்தி, திடீர் அதிர்ஷ்டம், கையில காசு நல்லா நடமாட்டத்தை ஏற்படுத்துவார். சொல்வாக்கு செல்வாக்கு அதிகப்படுத்துவார்.
குடும்பத்தில் ஏழரை நாட்டு சனியில் நிறைய பஞ்சாயத்துகள் இருந்துச்சு பார்த்தீங்களா? நிறைய குளறுபடிகள், நிறைய குழப்பங்கள், நிறைய வந்து சமுதாயத்தில் குடும்பத்தினால அசிங்கம், அவமானம் இதெல்லாம் இருந்துச்சு. நம்ம குடும்பம் நம்ம கண்ட்ரோல்லையே இல்லை. என்னவோ நம்ம வந்து பேருக்கு ஃபேமிலி அப்படின்னு இருக்கிறோம், வெளியே சொல்ல முடியாத எத்தனையோ பிரச்சனைகள், சொன்னால் நம்மளுக்கு வந்து இன்னும் அசிங்கம் தான் அப்படின்னு எத்தனை மகர ராசி அன்பர்கள் கஷ்டப்பட்டீங்க. அதெல்லாம் காணாமல் போயிடுங்க. காரணம் என்னன்னா குருனோட பார்வை ரெண்டாம் பாவத்து விழுது. அப்போ தனம், காசு, பணம், வசதி, செல்வாக்கு, சொல்வாக்கு எல்லாமே இருக்கும். குடும்பத்தில் ஒரு நிம்மதி அப்படின்றது புயலுக்கு பின் அமைதி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு அமைதியான காலகட்டம் அப்படின்னு சொல்ல இந்த ஒரு வருஷ காலகட்டமும் கவலைப்பட வேண்டாம். அதுக்கும் மேலே ரோக குருவா இருந்து ஒரு 10ஆம் பாவத்தை பார்க்குறார். 10ஆம் பாவம் அப்படின்றது தொழில் ஸ்தானங்க. நிறைய மகர ராசி அன்பர்கள் இந்த ஏழு நாட்டு சனியில தொழிலை விட்டு தூக்கப்பட்டீங்க. தொழில் வந்து நல்லா ஓடிட்டு இருந்த தொழில் திடீர்னு ஜீரோ ஆச்சு. தொழிலில் ஏகப்பட்ட குழப்பங்கள் இருந்தாலும் நாங்கள் எதையோ ஒன்றத்தை நடத்திட்டு இருக்கோம் எப்படின்னு இருக்கோம். உங்களுக்கு தொழிலில் கண்டிப்பாக வந்து பாருங்க, இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போயிடும். தொழிலை விட்டு தூக்கப்பட்டீங்க, அது ஒரு நல்லது தான். புதுசாக ஒரு தொழில் அப்படின்றது அமையும். தொழிலை இழுத்து மூடிட்டோங்க, நான் புதுசாக ஒரு தொழில் தொடங்க போகிறேன். வேலையை விட்டு எங்களை தூக்குனாங்க பார்த்தீங்களா, அதை விட ஒரு பெட்டர் கம்பெனி எனக்கு வேலை கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டங்க. ஆக மொத்தம் வந்து பாருங்க, தொழில் சார்ந்த ஒரு மேன்மை, ஒரு முன்னேற்றம், தொழில் சார்ந்த சந்தோஷம் எல்லாமே சாலிடாக கிடைக்குங்க. கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? உங்களோட கேரியரை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து ரோக குருவாக இருந்து ஒரு 12ஆம் பாவத்தை பார்க்குறாரு. 12ஆம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அயன சயன போஜனஸ்தானம், மோட்ச விரயஸ்தானம் அப்படிம்பாங்க. அப்போ இந்த 7.5 வருஷத்துல வந்து பாருங்க, நிறைய நாள் நல்லா தூங்கவே இல்லை, நிறைய நாள் நல்லா சாப்பிடவே இல்லை. சாப்பிட்ணும்னு நினச்சா கூட சாப்பாடு வாயில வைக்கும்போது தொண்டை அடைச்சிச்சு. அந்த அளவுக்கு எனக்கு கஷ்டம் இருந்துச்சு. எனக்கு சாப்பாட்டில் பெருசாக நாட்டம் கூட இல்லை. 3 நேரத்துக்கு 2 நேரம் தான் சாப்பிட்டேன். அவ்வளோ என்னை சனி வச்சு செஞ்சார் நிறைய பேர். அது வந்து நான் முன்னமே சொன்ன மாதிரி தசாநாதன் மட்டமாக இருந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, தசாநாதன் நல்லா இருந்தவங்க தப்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக அந்த மாதிரி இருக்கக்கூடிய இருந்த ஒரு காலகட்டம்லாம் மாறி இந்த ஒரு வருஷம் நல்லா சாப்பிடுவீங்க. படுத்த தூக்கமே வரலைங்க, எதுக்கு வாழறோம்னு யோசிச்சோம். படுத்த அடுத்த க்ஷணம் தூங்குவீங்க. புரியுதுங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்றது வரும். நிறைய மகர ராசி அன்பர்கள் வந்து பாருங்க, வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, பிள்ளைங்களை ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கிறது, பிள்ளைங்களுக்கு வந்து பாருங்க ஒரு திருமணம், நகை வாங்குறது, ஒரு கிரகப்பிரவேசம், ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். பொதுவாக வந்து பாருங்க, மகரத்துக்கே ஒரு ஜென்ரலான ஒரு விஷயம் வந்து யூஸ்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கக்கூடிய ஒரு பிராப்தம் அப்படின்றது வரும். அந்த யூஸ்டு ப்ராப்பர்ட்டிஸ்னால் செகண்ட் ஹேண்ட் ஃப்ளாட்ஸு, வீடு, புதுசாக ஃப்ளாட்டு, வீடு, புதுசாக கம்பெனி தொடங்குறது, ஒரு புது தொழில் ஆரம்பிக்கிறது. ஆல்ரெடி தொழில் இருக்குங்க, அது ஓகே, எனக்கு தசை நல்லா இருந்துச்சு, ஓரளவுக்கு ஓடிச்சு. புதுசாக வந்து பாருங்கள் அதுக்கு ஃப்ரான்சைஸ் எடுக்கிறது, ஃபாரினுக்கு ட்ரேட் பண்ணுறது, எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இப்படி நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ், நிறைய முன்னேற்றம், நிறைய மேன்மை, நிறைய வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயம் மகரத்துக்கு சாலிடாக நடக்குங்க. தசை நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சுய ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கா அதையும் பார்த்துக்கோங்க. ஏன்னா நாங்கள் சொல்கிறது கோச்சார பலன் இல்லைங்களா? இதையும் நம்ம இரண்டுத்தையும் கண்டிப்பாக பார்த்துக்கணும். சரிங்க, இது எல்லாமே நல்லா இருக்கு நீங்கள் சொல்லிட்டீங்க, எங்களுக்கு ஏதாவது வழிபாடு சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே வந்து பாருங்கள், மகரம் ராசியாதிபனே சனி பகவான் தான். மகரம் எப்பயுமே ஹானஸ்டாக இருங்க, அதுவே உங்கள் வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா சனியினோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் மகரமாக இருந்தாலும் சரி கும்பமாக இருந்தாலும் சரி, they should be honest always. ஹானஸ்டாக இருக்கீங்க அப்படின்னாலே நீங்கள் வாழ்க்கையில் மேலே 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 போயிட்டே இருப்பீங்க, மென்மேலும் உயர்வீங்க அப்படின்றது அர்த்தம். ஆக ஃபர்ஸ்ட் அது வச்சுக்கோங்க. ரெண்டாவது சிவ வழிபாடு பண்ணலாம். ஏன்னா சனிக்கு வந்து பாருங்க ஈசன் தான் கடவுள், ஈசனை ரொம்ப பிடிக்கும், அவன் நிறைஞ்ச சிவபக்தன். சிவ வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா சனியே வழிபாடு பண்ணுங்க. சனி சாலிசா அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்குங்க, அதை சனிக்கிழமை தோறும் பாராயணம் பண்ணுங்க. இல்லைன்னா டெய்லி கூட பாராயணம் பண்ணலாம். இது வந்து பாருங்க மகரம் உங்களை மேன்மையை நோக்கி அழைச்சி செல்லும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இப்போ நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது இது வந்து உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம். நாங்கள் எங்களோட சுய ஜாதகத்தை பார்க்கணுங்க. ஏன்னா லைஃப்பில் வந்து பாருங்கள் சில பல ஒரு முக்கியமான விஷயத்தை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். அப்போ உங்ககிட்ட நாங்கள் வந்து ஜாதகம் பார்த்துக்கலாமான்னா தாராளமாக பார்த்துக்கலாம். நான் பேசிகிட்டு இருக்கும்போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். எங்க நாங்கள் மகரோங்க, எங்கள் ஃபேமிலியில் வந்து பாருங்கள் பெரிய பெரிய ஒரு கஷ்டம், பெரிய ஒரு அசிங்கம், பெரிய ஒரு அவமானம், அதுலேருந்து நாங்கள் மீண்டு வரணும். அது ஒரு பெரிய பிரச்சனை, அது வெளியே சொல்ல முடியல. அந்த பிரச்சனைக்கு தீர்வு இருக்கா? எங்கள் ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்க, சொல்லலாம். நாங்கள் வந்து மகரம் தாங்க, நாங்கள் சொந்தமாக வந்து வீடு வாங்கினோம். புதுசாக வீடு வாங்கினதுலேருந்து நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வருது, நிம்மதியே இல்லை. அந்த வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்குமா, பூமி தோஷம் இருக்குமா, இதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்க முடியுமா? முடியும். அதுக்கான தீர்வு இருக்கா? கண்டுபிடிச்சி அதுக்கு தீர்வு இருக்கா? அதுக்கு வழிபாடு முறைகள் இருக்கா? ஓவர் கம் பண்ணலாமா? பண்ண முடியும். அதுக்கு பூஜை முறைகள்லாம் வந்து வெளியே எங்கன்னா போய் பண்ணணுமா, இல்லை நீங்கள் பண்ணுவீங்களா, இல்லை நாங்களே பண்ணலாமா? நீங்களே பண்ணலாம், அதுக்கு நாங்கள் சொல்லி கொடுப்போம். புரியுதுங்களா? சரிங்க. இப்போ எங்களுக்கு கல்யாணம் 48 வயசாயிடுச்சு, இன்னும் திருமண பிராப்தமே வரல. திருமண பிராப்தத்துக்கு ஏதாவது பூஜை முறைகள் இருக்கா, ஏதாவது பரிகாரம் இருக்கா, சொல்லி கொடுப்பீங்களா? சொல்லி கொடுப்போம். அதே மாதிரி பாருங்க, நாங்கள் ஃபாரின் போகணும், அதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா? சுய ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா எப்போ போவோம்? இதுக்கு ஏதாவது பூஜை முறைகள் இருக்கா, நாங்கள் செஞ்சால் நாங்கள் போகிற மாதிரி? இல்லை வந்து பாருங்க, எங்கள் ஹஸ்பண்ட், நான் மகரம் தாங்க, எங்கள் ஹஸ்பண்ட்க்கு வேற எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்குது, அது வசியம் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. அந்த வசியத்துலேருந்து மீண்டு கொண்டு வர முடியுமா? எங்கள் குடும்பத்துக்கு செய்வினை இருக்குது, அதுலேருந்து மீண்டு வந்துட முடியுமா? அதுக்கு ஏதாவது பூஜை முறைகள் இருக்கா? இப்படி பலவிதமான பிரச்சனைகளுக்கு பலவிதமான வழிபாட்டு முறைகள் இருக்கதாங்க செய்யுது. அந்த வழிபாட்டு முறைகள்ல நீங்களே வந்து செய்கிற மாதிரி நாங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து சொல்லி கொடுப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் கிளாஸஸ் எடுக்கிறோம். இந்த பலவிதமான பூஜை முறைகள் நியமங்களோட சூக்ஷ்ம பூஜை முறைகள் கூட நாங்கள் வந்து சொல்லி கொடுக்குறோம். அது ஜாதகத்தை பார்த்து எந்த கடவுளை கும்பிடணும், என்னென்ன மாதிரி செய்யணும் எல்லாமே சொல்லி கொடுப்போம். இதுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அது கிளாஸஸ் எடுக்கிறோம், நானே தான் எடுக்கிறேன். அது வந்து வேணும் சேர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பரில் நான் முன்னமே சொன்ன மாதிரி வாய்ஸ் நோட் அனுப்புங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு வாய்ஸ் நோட் அனுப்பும்போது ஸ்டாஃப்ஸ் உடனே ஜாதகம் அனுப்ப சொல்லுவாங்க. அதே மாதிரி அதை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான ஒரு ப்ரொசீஜர்ஸும் சொல்லுவாங்க. நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி சேர்ந்து ஆன்லைன் கிளாஸஸும் நீங்கள் வந்து கற்றுக்கலாம். இல்லை டேரெக்டாகவும் நாங்கள் பூஜை முறைகள் சொல்லித்தரோம், அதுவும் கற்றுக்கலாம். அதுக்கு ஒரு கட்டணம் வாங்குகிறோம், அதையும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம்.
ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்லேயே காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஃபோன் பண்ணால் இவ்வளோ டீட்டெயில்ஸ் வந்து சொல்ல முடியாது. Everything would be in message form or voice note. அப்படி நீங்கள் அனுப்புங்க, எல்லாமே உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கும் மேலே மகரம் எப்பயுமே சிவ வழிபாடு, ஹானஸ்டி, அதுக்கும் மேலே நீங்கள் வீட்டில் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா சனி வழிபாடு இது பண்ணுறீங்க அப்படின் போது கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பர் டூப்பராக இருக்குங்க. வாழ்த்துக்கள்.